அருட்பெருஞ்ஜோதி அருட்பெருஞ்ஜோதி தனி பெரும் கருணை அருட்பெருஞ்ஜோதி எல்லா செயல் கூடும் என் ஆணை அம்பலத்தே எல்லாம் வல்லான் தாளே ஏத்து. வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. அருட்பெரும் ஜோதி அகவல் உரை விளக்கம். உள்ஒளி ஓங்கிட உயிர் ஒளி விளங்கிட வெல் ஒளி காட்டிய மெய் அருள் கனலே என்று திரு அருள் பிரகாச வள்ளலார் ராமலிங்க சாமிகள் பாடி அருளச் செய்த திருவருட்பா அகவல் வரி பாடல். இதனுடைய உரை விளக்கம். ஜோதியின் ஜோதியின் ஜோதியான செவ்வொளி விளங்கவும் உயிர் ஒளியானது விளங்குமாறு செய்யவும் வெண்மை வண்ணம் உடைய பேரருள் காட்டிய உண்மையான அருட்கனலே என்று பேராசிரியர் பாலசுப்பிரமணியம் ஐயா அவர்கள் சொல்லக்கூடிய ஒரு அற்புதமான உரை விளக்கம். ஒல் ஒளி ஓங்கிட உயிர் ஒளி விளங்கிட வெல் ஒளி காட்டிய மெய் அருட்கனலே என்ற அகவல் வரி ஆயிரத்தி ஐநூற்றி முப்பத்தி ஒன்பது ஆயிரத்தி ஐநூற்றி நாற்பது அகவல் வரிக்கு சாமி சரவணானந்தா அவர்கள் தரக்கூடிய ஒரு அற்புதமான மெய்ஞான விளக்கம். அருட்பெரும் ஜோதி தான் அருள் கனல் என்று ஈண்டு கண்டு துதிக்கப்படுகின்றது. கனல் என்றால் நெருப்பு அல்லது நெருப்பினுடைய சூடு. நெருப்புக்கு சுடும் தன்மை இயல்பா. உலகம் அறிந்த தீ தன் கடுமையால் நன்மையும் செய்கின்றது, தீமையும் விளைவிக்கின்றது. வேண்டாதவற்றையெல்லாம் எரித்து நீராக்கி விடுவதும் மற்ற புதிய தோற்ற துன்பம் விளைவதும் அறிவோம். இதையெல்லாம் மாறா மாறானது உலகறியா அருட்கனல். நெருப்பின் சூடு பொருள்களுக்கு தகுந்தால் போலவும் தூரத்துக்கு தகுந்தால் போலவும் கூடியும் குறைந்தும் போகும். தீயின் சூட்டால் ஒன்றை தாக்கும்போது பற்றி எரிந்து கனலை பரப்பும். ஒரு சிலவற்றை உலோகங்களை தீயின் சூடு அதிகமாக தாக்கும் போது உருகிடவும் செய்யுமா. நீரின் கொதிநிலை நூறு சத செல்சியஸ் எனவும் மற்ற உலோகங்களின் கொதிநிலை நீரை விட பன்மடங்கு அதிகமாக தோன்றும் என்று காண்கிறோம். மேலும் கனலின் பரவல் தூரம் தள்ளி செல்ல செல்ல குறைந்தும் மறைந்தும் போவதாம். வானஜோதியாகிய சூரியனின் அளவு கடந்த வெப்பநிலை கோடிக்கணக்கான மைல் வரை பரவி வந்து இவ்வுலகில் நாம் பெறக்கூடிய அளவுக்கு உதவி கொண்டு உள்ளதாம். இந்நில உலகை கடந்து இன்னும் வெகு தூரத்தில் வியாழன், சனி முதலிய கோள்கள் சூரிய வெளிச்சம் மங்கலாகவும் சூடு மிக தணிந்தும் இருப்பதால் அறிவியல் ஆதாரத்தோடு அறிய முடிகிறது. இதேபோல ஞாயிற்றின் ஜோதியின் அருகாமையிலுள்ள புதன் கோளில் அதிக சூடு ஒளியும் இருப்பதாக அறிகின்றோம். விண்மீன்கள் கனல் பரவல் நமக்கு சிறிதும் தோன்றுவது இல்லை. உண்மையிலே நட்சத்திரங்கள் சூரியனை விட மிக பெரிய பெரியவன எனினும் வெகு வெகு தொலைவில் நிற்கின்றதால் அவற்றின் தோற்றம் மிக அருகே திகழ்கின்றதாம். நமது அருட்ஜோதியினுடைய அருள் கனல் உலகத்தில் உள்ள எந்த கனலுக்கும் மேலானதாய் பேராற்றல் கொண்டதாய் பெருமையெல்லாம் உடையதாய் எங்கும் எக்காலத்தும் ஒரு படியதாய் அதனை அடைந்தோருக்கு என்றும் நல்லின்ப வாழ்வை தருவதாய் இருக்கின்றதாம். மெய்யான அருட்கனல் என்றுமே உள்ளது என்றாலும் அது வெளியாகி அனுபவத்தில் விளங்கிவிட்டால் தானே அதன் உண்மை உலகுக்கு விளங்கும். ஆகவே அந்த அருட்கனல் வெளியெல்லாம் நிரம்பியுள்ள ஒன்று புறவானிலே நம் பகுதி பிரபஞ்சத்திற்குரிய ஒரு கனலை சூரியனாக தோன்றி தன் புற கனலால் நமது நில உலகமாகிய எண் கோள்களும் தோற்றி வைத்து இவ்நில உலகில் எல்லா விதமான அகப்புற வளர்ச்சியோடு மனித பிறப்பு வடிவத்தையும் ஆக்கி கொண்டு இத்தேகத்திலே உள்ஒளி ஆகிய மெய்யறிவு கனல் விளங்கிடவும் உயிர் கனலாகிய ஜீவ உஷ்ணம் விளங்கிடவும் செய்துள்ளதாம். இப்படி அருள் மெய் அருள் கனலின் உண்மை தன்னில் வெளிப்பட்டு விளங்க கண்டு போற்றுகின்றார், புகழுகின்றார், துதிக்கின்றார் நம் அருள் பிரகாச பெருமானார் வள்ளல் பெருமான் அவர்கள் என்று பாலசுப்ரமணியம் ஐயா அவர்கள் சொல்லக்கூடிய ஒரு அற்புதமான மெய்ஞான கருத்து. இந்த பாடல் வந்து நமக்கு ஒரு உண்மையான செய்தியை சொல்லுது. என்ன சொல்லுதுன்னா, உள் ஒளி ஓங்கிட உயிர் ஒளி விளங்கிட.
வில் ஒளி காட்டிய மெய் அருள் கனலேன்னு வள்ளல் பெருமான் பாடுறார். இந்த பாடல் என்ன செய்தினா, நமக்குள்ளா இருக்கிற மெய்ஞான கனலை நாம் உணர்ந்து கொள்ள வேண்டும். பொய் பொருளோடு இணைந்து வாழ்க்கையை வாழ்ந்து மடிந்து போகக்கூடிய நிலை, நிறைய சூழ்நிலைகள் அடியேனுக்கு கூட அடுக்கடுக்கா துன்பங்கள் வந்து கொண்டே இருக்கிறது. ஒரு ரெண்டு நாளில் மன சூழலே வேகம் அதிகரிக்கிறது. என்ன சொல்லுவாங்க, டென்ஷன், படபடப்பு. நம் சுற்றி இருப்பவர்கள் எல்லாம் அன்பும் கருணையோடு இருப்பார்கள் என்று நாம் எதிர்பார்ப்பது என்றால் நமக்கு ஏமாற்றம் மிச்சம். இன்றைக்கு மனித உயிர்களை வதைப்பதிலும் மனித உயிர்களை சிதைப்பதிலும் சக மனித உயிர்களே சந்தோஷப்படுகிறது, ஆனந்தம் படுகிறது. எல்லோரும் தன்னையே அடக்கி ஆள வேண்டும், நான் தான் என்கிற கர்வத்தோடு இருமாப்போடு இந்த மனித வாழ்க்கை பல பேர் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். சில பேர் கொடிய துயரங்களை எல்லாம் தன்னை அதை தாங்க கொள்ள முடியாதவர். சில பேருக்கு மன அழுத்தம் அதிகமாக அதிகமாக மரணத்தின் விளிம்புக்கு போகிறாங்க. சில பேருக்கு அந்த ஹார்ட் அட்டாக் என்று சொல்லக்கூடிய இதய அடைப்பு கட் டக்குன்னு நின்று போகுது நம்ம மூச்சு. அப்போ மூச்சு நின்று போச்சுன்னா என்ன போகிறோம், சமமாய் மாறிடும். அதுதான் நம்ம என்ன டெய்லி சொல்லிட்டு இருக்கோம், மூச்சை கவனி பேச்சை குறை. மூச்சை கவனித்து கவனித்து உள்மூச்சு வாங்கி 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 நாம் ஏக இறைவனை அடைய முற்பட வேண்டுமே தவிர வெளிமூச்சு வாங்கிட்டு தற்பெருமை பேசிக்கொண்டு நான் செய்தேன், நான் பண்ணேன், நான் நான் என்று ஆணவத்தோடு இல்லாமல் உண்மையாக அகநாணத்தோடு இருக்கணும். ஒரு விஷயங்கள் பார்த்தீங்கன்னா இன்னைக்கு எல்லாரும் அடுத்தவர்களுடைய வளத்தை பிரி ப பறித்துண்ணக்கூடிய ஆற்றல் கொண்டவர்களாக இருக்கும். எப்படியாவது பணக்காராயிடணும், எப்படியாவது கார் பங்களா வாங்கிடணும், எப்படியாவது அடுத்தவரோட நம்ம சொல்லணும், என்னமாவது பொய் சொன்னாலும் கூட அதை சொல்லி நம்ம ஒரு முன்னிலைப்படுத்தி கொள்ள வேண்டும், தனதாக்கி கொள்ள வேண்டும் என்னக்கூடிய மனித வாழ்க்கையிலே சமுதாய வாழ்க்கையிலே நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். யாருக்காவது அகத்த நேரமாக மூச்சை கவனி பேச்சை குறை, அட போடா அந்த ஆளுக்கு வேற வேலையே இல்லை, டெய்லி இதையே சொல்லி கொண்டிருக்கிறான். அப்போ உண்மையான நாணத்தை எப்படி பெறுவது என்பதைத்தான் இந்த அகவல் வரியிலே நம்மளுடைய வள்ளல் பெருமான் நமக்கு சொல்லக்கூடிய ஒரு செய்தியாக பார்க்கிறோம். ஆகவே ஏக இறைவனை அடைய வேண்டும், மனசோர்வு அடைய வேண்டும். ஆகவே சன்மார்க்கத்திற்கு வாருங்கள். பயிற்சி செய்கிற அந்த மூச்சையை கவனித்து பேச்சை குறைத்து பயிற்சி செய்தாலும் கூட அந்த மனதினுடைய கொதி நிலை, அதை தான் சொல்கிறார், நெருப்பு நெருப்பு மாதிரி எண்ணங்களை கொண்டு என்ன ஆகுது, நெருப்பு நீராகி நாம் சுடத்தனியாக குடித்தால் உடம்புக்கு நல்லா இருக்குது. அப்போ நம்ம உடம்புல புற சுத்தம் இருந்தால், புற சூடு இருந்தால் என்ன ஆகும்? நம்ம பாடியிலிருந்து உயிர் காற்று போச்சுன்னா என்ன ஆகும்? செத்து போயிட்டோம், பிணம் என்பதை எல்லோரும் உணரணும். அப்போ இந்த உடம்புலே ஒரு சூடு இருக்கணும், வெப்பம் இருக்கணும், நம்ம அந்த உயிர் வாழ்வதற்கு இருக்கணும். அப்போது இறந்துட்டாங்கன்னா என்ன பண்ணுறாங்க? உடனே சொட்டு பார்க்குறாங்க, கீழே மலஜலம் கழிச்சிருக்காரா, கண் மேல் வழியாக உயிர் போகுமா என்றெல்லாம் நிலை இருக்குது. மரணம் என்பது எல்லோருக்கும் சம்பவிக்கக்கூடிய ஒரு நிகழ்வு. இப்போ மரணமில்லா வாழ்வை யார் வாழ வேண்டும், எப்படி வாழ வேண்டும்? சில பேர் என்ன பண்ணுறாங்க, பஞ்சமா பாதங்களை சூத்திட்டு வள்ளல் பெருமான் சொன்ன மாதிரி வடல் வரு அந்த வடல் வடலூர் பெருமானிடத்தில் சித்தி வளாகத்திலேயோ இல்லை வட வடலூர்லேயோ இல்லை கருங்குழியிலேயோ வந்து நீ தீஞ்சுரை நீரோடையிலோ இல்லை வள்ளல் பெருமான் பிறந்த மருதூர்லேயோ போய் அடக்கமானா அங்கே போய் நம்ம தெரியுமா வள்ளல் பெருமான் நம்ம ம நம்மளை எழுப்பி விடுவாரா என்ற எண்ணங்கள்லாம் கேள்விக்குறையான கேள்விகளாக பேசுகிறாங்க. முதல் அகத்தை உணர் வாழக்கூடிய காலங்களில் ஒரு பத்தாண்டுகளாகவும் முதல் பயிற்சி செய்யணும். தொடர்ந்து ஒரு பதினாலு ஆண்டுகள் பயிற்சி செய்து அப்போ அந்த சுத்த தேகத்தை பெற்று உலகத்தில் இருக்கக்கூடிய எல்லா மக்களுக்கும் ஜீவ காருண்யம் பசிப்பாடு போக்கி வாழ்ந்தாதான் ஜீவ தேகம் வரும். ஜீவ தேகம் வந்தாதான் சுத்த தேகம் வரும். சுத்த தேகம் வந்தால்தான் ஞான தேகம் வரும். எதையுமே பண்ணாமல் நான் எதுவுமே பண்ண மாட்டேன், எதையும் செய்ய மாட்டேன், பயிற்சியும் செய்ய மாட்டேன், எனக்கு எல்லோரும் வர வேண்டும் என்கிற என்ன அதிகார அதிகாரப்பற்று, அந்த பொருள் பற்று அதிகாரப்பற்று தான் இன்றைக்கு இந்த தேசத்தையும் சமூகத்தையும் ஆட்டி படைத்து கொண்டிருக்கிறது. அப்போ அந்த பொருள் பற்றும் அதிகாரப்பற்றும் வந்தால் பஞ்சமா பாதங்கள் செய்யக்கூடிய ஆறு தீய செயல்கள் வருது. அப்போது அந்த பஞ்சமா பாதங்கள் செய்யக்கூடிய அந்த அருகுணங்கள் வயப்பட்டால், அருகுணங்கள் வயப்பட்டு அதிலே ஊன்று போனால் அஞ்சு பஞ்சமா பாதங்களில் செய்கிறோம். அப்போ நம்ம எப்போதான் தெளிவடைவோம், எப்போதான் ஞானத்தின் நிலையிலே கிடைப்போம்? நான் அருள் தன் அருள் தந்தை வேதாத்திரி மகரிஷியுடைய பயிற்சி எடுத்தாலும் கூட வள்ளல் பெருமான் சொல்லக்கூடிய அன்பும் கருணை, எனக்கு புற வாழ்க்கை வேணாம், அக வாழ்க்கை தான் வேணும். அதனால தான் சோதனை பண்ணுதோ தெரியல. இறைவன் ஏக இறைவன் அடிக்கடிக்கு சோதனை பண்ணுது. சன்மார்க்கிகளே தற்கொலை செய்து கொள்ள வேண்டும் என்கிற எண்ணத்தை தூண்டுகிற அளவுக்கு இந்த மனித சமூகம் இருக்கு. எப்படியாவது நல்ல கருத்துக்களை பேச முடியவில்லை. சில பேர் சன்மார்க்கத்தை பேசி காசு பார்க்குறாங்க, பணம் பார்க்குறாங்க, மேடையில் பேசுகிறாங்க, சிறப்பு பேச்சாளர் உயிரை உணர்ந்து பேசுகிறாங்க, அது அவங்களுடைய விருப்பம். டிஎனுக்கு இன்னைக்கு பேசுகிறேன், எனக்கு கிடைத்த வாய்ப்பு தகவல் தொழில்நுட்ப வளர்ச்சியின் காரணமாக இன்றைக்கு நான் பேசி ரெக்கார்ட் பண்ணுறேன். என் தம்பி ஒருத்தர் இது அழகாக வடிவாக டிசைன்லாம் பண்ணி யூடியூப்பில் பரப்புகிறார். இது இந்த யூடியூப்பை நான் எனக்கு எப்படி பண்ணணும் ஏது பண்ணணும் தெரியாது. இருந்தாலும் கூட ஏதோ ஒரு இயற்கை சக்தி வடலூர் மண்ணை நான் தொட்டதிலிருந்து வள்ளலார் மீது ஈர்ப்பு கொண்டு எல்லாம் இந்த செயலை செய், எல்லா செயல் கூடும் என் ஆணை அம்பலத்தே எல்லாம் வல்லன் தலையே ஏத்து தாலே ஏத்த தலையே ஏத்த என்ற எண்ணத்தை என் மீது விதைத்திருக்கிறது என்று சொன்னால் அது உண்மை. அதை தான் வள்ளல் பெருமான் சொல்ற மாதிரி, உள் ஒளி ஓங்கிட உயிர் ஒளி விளங்கிட வெல்ஒளி காட்டிய மெய் அருட்கனலே என்று வள்ளல் பெருமான் சொன்னார். அவர் சொன்ன வார்த்தை சத்திய வார்த்தை, உண்மையான வார்த்தை. வாழ்க்கையிலே ஜெயிக்கக்கூடிய ஒவ்வொருவரும் பெறக்கூடிய அந்த அருள் கனலை, மெய்ஞான அருள் கனலை பெறணும். நம்ம எங்கே பெறோம்? புற கனலை பொத்தி நெருப்பில் கொதிச்ச என்ன மாதிரி சுட்டெரிக்கிறான் ஜீவனை, உயிரை வந்து சுட்டெரிக்கிறான். சுட்டெரித்து என்ன பண்ணுறான்? ஆகவே நம்மளுடைய அடக்கம் செய்தால், அதாவது சமாதி செய்தால் நம்மளுடைய உடல் ஜீவன் ஏழு நாட்கள் தான் இருக்கும். அதில் கடைசி தசவாயுக்களை பத்தாவது வாயுவான தனஞ்செடியன் வாய்வு என்கிற அந்த நிலை வந்து பார்த்திங்கன்னா ஏழு நாள் இருக்குமா. இப்போ எரித்தால் என்ன பண்ணுறாங்க? அந்த வாயு எழுந்துக்க முடியாமல் பணம் எழுந்துக்கும், அதை கட்டையால் அடிப்பான் சுடுகாட்டில். அப்போ அந்த மாதிரியான துன்பத்தை பட்டு சாவணமா? ஏன்னா மக்கள் தொகை பெருகிட்டு இருக்குது, எல்லாரையும் அடக்கம் பண்ண முடியாது. என்ன பண்ணுறாங்க? எல்லாரையும் கொளுத்துங்கன்ற உத்தியை பிரம்மத்தை உணர்ந்த வழிகாட்டி என்று சொல்ல முடியாது. என்ன சொல்ற, இன்டர்மீடியா, இறைவனுக்கும் நமக்கும் இன்டர்மீடியா பண்ணவ உங்கள் செஞ்ச சூழ்ச்சி. நம் தமிழக தமிழ் மரபிலே பிறந்தவர்கள் எல்லாரும் சித்தர் மார்க்கத்திலே பிறந்தவர்கள், சித்தர் நிலையிலே உணர்ந்தவர்கள். ஏதோ ஒரு வடநாட்டிலிருந்து காணல் வழியாக தன்னை தவறாக சொல்லலை அவங்கள, அவ வந்து இன்னைக்கு நம்மளுடைய பாரம்பரியமான தமிழ் முறையான சித்தர்கள் முறையான முறையான மரபுகளை எல்லாம் அகற்றிவிட்டு புற இனத்தார் புகுத்திய செயல்களை நாம் அடிமைப்பட்டிருக்கிறோம். வாழ்ந்து பல காலமானது. அதிலிருந்து வெளியே வந்தவர் தான் திரு அருள் பிரகாச வள்ளலார் ராமலிங்க சாமிகள். ஆகவே அவரை துணை கொள்வோம், வாழ்க்கையிலே வெற்றி பெறுவோம் என்று சொல்லி, அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனி பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி, எல்லா செயல் கூடும் என் ஆணை அம்பலத்தை எல்லாம் வல்லான் தாளே ஏத்து. இன்று வருமோ நாளைக்கு வருமோ அல்லது மற்ற என்று வருமோ அறியேன் எம் கோவே. துன்று மலை வெம்மாயற்று வெளிக்குள் வெளி கடந்து சும்மா இருக்கும் சுகம் என்று பாடி அருளச் செய்த வள்ளல் பெருமான் திருவடியை வணங்கி, எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க, வள்ளல் மலரடி வாழ்க வாழ்க, கொல்லா நெறி குவளையமெல்லாம் ஓங்குக என்று பாடி அருளச் செய்த திரு அருள் பிரகாச வள்ளலார் ராமலிங்க சாமிகளின் திருவடியை தொட்டு வணங்கி, இந்த பூமியிலே வாழக்கூடிய சித்தர்கள், ஞானிகள், மகான்கள், யோகிகளுடைய திருவடியை தொட்டு வணங்கி இறைநிலையோடு என் எண்ணத்தை கலக்கவிட்டு உங்கள் அனைவரையும் மனதார நெஞ்சார வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன் என்று வாழ்த்துகிறேன். அருட்பெரும் ஜோதி, அருட்பெரும் ஜோதி, தனி பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி. எல்லாம் அல்ல இறைவனை வணங்கி நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.